வணக்கம். தருமபுரி மாவட்டம் பொன்னகரத்தை அடுத்த பெரியதோட்டம் புதூர் பகுதியை சேர்ந்தவர் தான் பிரபுராஜ். இவருக்கு 64 வயதாகிறது. இவருடைய மனைவிதான் பத்மாவதி. இவங்களுக்கு 60 வயதாகிறது. இந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை. பிரபுராஜுக்கு சொந்தமாக விவசாய நிலங்களும் வீட்டுக்கு பின்னாடி ஒரு மாட்டுக் கொட்டையும் இருக்கு. இது மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு கணவன் மனைவி ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டு வராங்க. பிரபுராஜ் இரவில் எப்போதுமே மாட்டுக்கொட்டையில் தூங்குவதும் அவருடைய மனைவி வீட்டில் தூங்குவதையுமே வழக்கமாக வச்சிருக்காங்க. அப்படிதான் நேற்று முன்தினம் இரவு பிரபுராஜுக்கு அவருடைய மனைவியான பத்மாவதி சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கியிருக்காங்க. காலையில் பிரபுராஜ் தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ பார்த்தா வீட்டோடைய கதவு திறந்த நிலையில் இருந்திருக்கு. ஏன்னா திறந்த நிலையில் இருக்கு, மனைவியோடைய சத்தத்தையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாரு. வீட்டில் அவருடைய மனைவியான பத்மாவதி வாயில் ரத்தம் அழிந்த நிலையில் இறந்து கிடந்திருக்காங்க. மேலும் அவங்க அணிந்திருந்த 5 பவுன் தாலி செயின், கையில் போட்டிருந்த மோதிரம் இது எல்லாமே காணாமலும் போயிருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பிரபுராஜ் உடனடியாக கத்தி கதறி அழுதிருக்காரு. உடனே இவருடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்து பார்த்துருக்காங்க. உடனே இந்த சம்பவம் குறித்து பொன்னகரம் போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து தடவியல் நிபுணர்களையும் வரவழைத்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. மேலும் மோப்ப நாய்களும் வரவழைக்கப்பட்டு போலீசார் தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ போலீசார் அந்த இடத்த ஆய்வு செய்யும்போது போலீசாருக்கு ஒரு விஷயம் மட்டும் தென்பட்டிருக்கு. அதாவது இந்த கொலையை தெரியாத யாரோ செஞ்சதில்லை, நன்கு அறிமுகமான ஒரு நபர் தான் இந்த பெண்ணை கொலை செஞ்சுருக்காங்க, இந்த நகையை கொள்ளையடிக்கிறதுக்காக இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி போலீசார் ஓரளவுக்கு உறுதி பண்ணாங்க. இதனால் அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகள் எல்லாம் போலீசார் விசாரணை செய்ய ஆரம்பிச்சாங்க. எல்லா வீடுகள்லையும் போய் விசாரணை செய்யும்போது தான் அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய டைல்ஸ் ஒட்டக்கூடிய தொழில் செஞ்சுட்டு வந்த அறிவழகன் வயது 39 என்பவர்கிட்டையும் போலீசார் விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்படி விசாரணை செய்யும் போது தான் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்லியிருக்காரு. இதனால அவர் மீது சந்தேகப்பட்ட அறிவழகன் மீது சந்தேகப்பட்ட போலீசார் அவரை தனியாக காவலில் அழைத்து சென்று கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போதுதான் அறிவழகன் அந்த மூதாட்டியான பத்மாவதியை தான் தான் கொலை செஞ்சேன் அப்படிங்கிறதையும் போலீசார்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. அதாவது இந்த கொலை எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அறிவழகன் ஊரில் நிறைய பேர்கிட்ட கடனும் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லை, பத்மாவதி கிட்டையும் கொஞ்சம் தேவைப்படும் போது காசு கேட்பாரு, அந்த அம்மாவும் கொடுப்பாங்க. அவரும் அதுக்கப்புறம் அந்த கடனை திரும்ப கொடுத்துருவாங்க. அதாவது சின்ன சின்ன பண தேவைகளுக்கு அந்த அம்மாட்ட போய் கேட்குறதும் அந்த அம்மாவும் கொடுத்து உதவிட்டு வந்திருக்காங்க. இப்படியே அவர் இதே போல் ஊரில் மற்றவங்கக்கிட்டையும் நிறைய கடனும் வாங்கியிருக்காரு. சமீபத்தில் தான் அவருடைய மகள் வயசுக்கு வந்திருக்காங்க. அதுக்கு ஒரு பெரிய மஞ்சள் நீராட்டு விழாவும் நடத்தியிருக்காரு. அதில் தான் அவர் எக்கச்சக்கமான கூடுதலாக கடன் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இப்படியே அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாட்டையும் கடன் வாங்கி இப்போ அவருக்கு கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா வரைக்கும் கடன் ஆயிருச்சு. இதனால் கடன் அவருடைய கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சது. அப்போ தான் அவருக்கு குறுக்கு புத்தியாக ஒன்று யோசிச்சார். பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பத்மாவதி நல்ல வசதி வாய்ப்பாக இருக்காங்க, எப்படியும் அவங்க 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 கையில் காலிலே ஒரு 6-7 பவுன் இருக்கும்போது வீட்லேயும் நிறைய நகைகளும் பணங்களும் இருக்கும். அதனால் பத்மாவதியை நம்ம கொலை செஞ்சிட்டோம்னா, பத்மாவதியுடைய நகைகளை நம்ம திருடிட்டோம்னா நம்மளுடைய கடன் பிரச்சனையை நம்ம அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல அவர் யோசிச்சிருக்காரு.
இதனால் அவங்கள வந்து கண்காணிக்கும் போது பத்மாவதி எப்போவுமே வந்து அவருடைய கணவனுக்கு வீட்டிலிருந்து சாப்பாடை கொண்டு போய் மாட்டுக்கொட்டையில் இருக்கக்கூடிய கணவனுக்கு கொடுத்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து கதவை மூடிட்டு தூங்கிடுவாங்க. இதை நோட் பண்ண அறிவழகன் என்ன பண்ணியிருக்காருன்னா, பத்மாவதி வந்து தன்னுடைய கணவனுக்கு வந்து மாட்டுக்கொட்டையில் போய் சாப்பாடு கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் இவர் வீட்டுக்குள்ளே போய் கட்டிலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்த பத்மாவதி தன்னுடைய வீட்டை கதவை மூடிட்டு அவங்க போய் கட்டில் போய் வந்து படுத்து தூங்கியிருக்காங்க. பத்மாவதி தூங்கின பிறகு நைஸாக அவங்க கழுத்தை இருந்து அந்த தாலி செயினை எப்படியாவது நம்ம கட் பண்ணி எடுத்துடணும், கையில் கூடிய மோதிரத்தையும் எப்படியா எடுத்துடணும். அவங்க எப்போவுமே வந்து தலகாணி கீழே தான் வந்து பீரோ சாவியை வச்சுட்டு தூங்குவாங்க. நைஸாக அந்த சாவியை எடுத்து வீட்டில் கொள்ளையடிச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் அறிவழகன் வந்து வீட்டுக்கு போயிருக்காரு. அப்படி நைஸாக பத்மாவதியோடைய கழுத்தில் இருந்த அந்த செயினை கட் பண்ணும்போது அவங்களுக்கு சுதாரித்து எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு இந்த மாதிரி அறிவழகன் வந்து அவங்களுடைய நகையை வந்து கொள்ளடிக்க முயற்சி செய்கிறான் அப்படின்னு அவங்க வந்து கத்த முயற்சி செஞ்சுருக்காங்க. அப்போ டக்குன்னு அறிவழகன் என்ன பண்ணியிருக்காருன்னா, பத்மாவதியுடைய வாயை வந்து கத்தாத அளவுக்கு இறுக்கமாக அமுக்கி பிடிச்சிருக்காரு. இதில் வந்து பத்மாவதிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மயங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டில் இருந்த அந்த பெண் அணிந்திருந்த தாலி செயின், அதுக்கப்புறம் வந்து அந்த பெண் அணிந்திருந்த மோதிரம், அதுக்கப்புறம் அந்த தலைவணிக்கில் இருந்த சாவி எடுத்து பீரோவில் இருந்த கிட்டத்தட்ட பணம் நகை எல்லாத்தையும் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 15 பவுன் வரைக்கும் அவருக்கு நகையும் கிடச்சிருக்கு, கொஞ்சமாகவும் அவருக்கு பணமும் கிடச்சிருக்கு. இதெல்லாம் கிடச்சிருச்சு, நம்மளுடைய பிளான் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டிலேருந்து அவர் கிளம்பும் போது தான் பத்மாவதியை பார்த்துருக்காங்க. பத்மாவதியை பார்த்ததுமே அவருக்கு வேற இன்னொரு ஒரு விபரீதமான ஆசையும் ஏற்பட்டிருக்கு. மயக்க நிலையில தானே கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து அவர் பாலியல் பலாத்காரமும் செஞ்சிருக்காரு. பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு அவர் அந்த நகை பணத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டுமே வந்து வெளியே தன்னுடைய வீட்டுக்கே வந்துட்டார். ஆனால் அறிவழகன் என்ன நினச்சிருக்காருன்னா, நம்ம வந்து வாயை மூடும்போது பத்மாவதி மயங்கிட்டாங்க அப்படின்னு தான் வந்து அவர் நினச்சிருக்காரு. ஆனால் பத்மாவதி அந்த வாயை மூடும்போதே அவங்க மூச்சு திணறி இறந்து போயிட்டாங்க. இறந்து போன பத்மாவதி இறந்துட்டாங்கன்னு கூட தெரியாமல் அந்த பெண்ணை வந்து அறிவழகன் வந்து பாலியல் பலாத்காரமும் செஞ்சிருக்காரு. இது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்து உடனடியாக அறிவழகனையும் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.